Friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் பதினான்கு மற்றும் அக்டோபர் பதினைந்துக்கான நடப்பு நிகழ்வுகளோட ஒரு தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னைக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் பதினான்கு முக்கிய தினங்கள் இரண்டு. ஒன்று வேர்ல்டு ஸ்டாண்டர்ட்ஸ் டே, இன்னொன்று International e waste day. World Standards Day October பதினான்கு. இதோட theme protecting the plan planet with standards. இது எந்த வருஷத்துலேருந்து அனுசரிக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து அனுசரிக்கப்படுகிறது. எந்த மூன்று அமைப்புகள் ஒன்று சேர்ந்து அனுசரிக்கிறாங்கன்னா ஐஇசி, ஐஎஸ்ஓ மற்றும் ஐடியு. இந்த மூன்று அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து அக்டோபர் பதினான்காம் தேதியை உலக தர நிர்ணய நாளாக அனுசரிக்கின்றன. For extra information, I E C stands for International Electrotechnical Commission, I S O stands for International Organization for Standardization, I T U stands for International Telecommunication Union. அடுத்ததான முக்கிய தினம் International e waste day October பதினான்கு. இதோட தீம் எஜுகேஷன். அக்டோபர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபது அன்று இந்த தினம் மூன்றாவது தே சர்வதேச மின்கழிவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அப்போது இது எந்த வருஷத்துலேருந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் முதல் கழிவு மின் மற்றும் மின்னணு மன்றத்தால், அதாவது டபிள்யூஇஇஎஃப் மன்றத்தால் இது வந்து இது அனுசரிக்கப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற முக்கிய தினம் அக்டோபர் பதினைந்தான இன்றைய தினம் குளோபல் ஹேண்ட் வாஷிங் டே மற்றும் World Students Day. Global hand washing day October பதினைந்து. இதோட theme hand hygiene for all. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பதினைந்தாம் நாள் உலக கை கழுவும் நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய கொரோனா சூழலில் மிக முக்கியமாக கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒரு நாள் தான் இது. அடுத்ததாக பார்க்க போகிறது வேர்ல்டு ஸ்டூடெண்ட்ஸ் டே அக்டோபர் பதினைந்து. இது இந்திய முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நாளை உலக மாணவர் தினமாக கொண்டாடி வருகிறோம். மிகவும் பெருமைக்குரிய ஒரு விஷயம். இதோட theme learning for people, planet, prosperity and peace. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உலக நிகழ்வுகள். வங்கதேச நாட்டில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கும் சட்ட மசோதாவுக்கு வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுபவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கும் ஒரு சட்ட மசோதாவை அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற முக்கியமான நடப்பு நிகழ்வு நோபல் பரிசு. அதுவும் பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு யாருக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா பால் ஆர் மில்குரோம் மற்றும் ராபர்ட் பி வில்சன் ஆகிய இருவருக்கும் அறிவிச்சிருக்காங்க. எதற்காக அறிவிச்சிருக்காங்கன்னா ஏல நட நடைமுறைகளில் புதுமைகளை புகுத்திய அமெரிக்க நிபுணர்கள் இவங்க ரெண்டு பேருங்கிறதுனால இவங்க இருவருக்கும் பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக வளரும் நாடுகள் கரோனா தடுப்பூசிகளை வாங்கி விநியோகிப்பதற்காக ஆயிரத்தி இருநூறு கோடி டாலர், சுமார் இந்திய மதிப்பில் எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி டாலர் ரூபாய் வந்து கடனுதவி வழங்க உலக வங்கி ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்ததாக ஐநா மனித உரிமை கவுன்சில் உறுப்பினராக பாகிஸ்தான் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுன்னா இது எத்தனாவது முறை அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் தேர்ந்தெடுக்கப்படுவது இது ஐந்தாவது முறையாகும். ஒவ்வொரு நாடும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்று ஆண்டுகளுக்கு கவுன்சிலின் உறுப்பினராக இருக்கும். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலின் ஆப்பிரிக்கா, ஆசியா பசிபிக் மற்றும் கிழக்கு ஐரோப்பா, லத்தீன் அமெரிக்கா, கரீபியன், மேற்கு ஐரோப்பா மற்றும் பிற நாடுகள் என பிராந்திய வாரியாக நாற்பத்தி ஏழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான உலக நிகழ்வுகளில் சோயூஸ் விண்கலம் ரஷ்யா வந்து தே சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை அடைந்து சாதனை படைத்துள்ளது. ரஷ்யா சோயூஸ் விண்கலத்தை மூன்று மணி நேரம் மூன்று நிமிடத்தில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை அடைந்து சாதனை படைத்துள்ளது. இதுக்கு இதில் சென்ற விண்வெளி வீரர்கள் யார் யார் அப்படின்னா ரஷ்ய விண்வெளி வீரர்கள் சொகோய் ரைஷ்கோ மற்றும் சொகோய் குட்சஸ்கோவ், அமெரிக்க விண்வெளி வீரர் கேத்லின் ரூபின்ஸ். சொகோய் ரைஸ்கோ, சொகோய் குட்சஸ்கோவ் மற்றும் கேத்லின் ரூபின்ஸ். இந்த விண்கலம் என்ன சாதனை படைச்சிருக்கு அப்படின்னா அண்மை காலங்களில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை அடையணும்னா சுமார் ஆறு மணி நேரம் ஒவ்வொரு விண்கலத்துக்கும் ஆகும். ஆனால் இந்த விண்கலம் மூன்று மணி நேரம் மூன்று நிமிடத்தில் சென்று சாதனை படைத்துள்ளது. குறிப்பாக சொல்லணும்னா கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு முன்னர் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துக்கு விண்கலங்கள் சென்று வர இரண்டு நாட்கள் ஆகுமா. இந்த விண்வ இந்த விண்கலம் மூன்று மணி நேரம் மூணு நிமிஷத்தில் போய் சாதனை படைச்சிருக்குது. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது தேசிய நிகழ்வுகள். மத்திய மீன்வள கால்நடை பராமரிப்பு மற்றும் பால் உற்பத்தி அமைச்சகத்தின் நிறுவனமாக தேசிய காமதேனு ஆணையம் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் ஆறாம் தேதி அன்று மத்திய அரசால் அமைக்கப்பட்டது. இதன் தலைவர் வல்லபாய் கத்தீரியா. தேசிய காமதேனு ஆணையம் அமைக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி ஆறு. இதனுடைய தலைவர் வல்லபாய் கத்தீரியா. அடுத்ததாக சரக்கு சேவை வரி ஜிஎஸ்டி வரி வருவாய் குறைவால் ஏற்பட்ட இழப்பை சரி செய்யும் நோக்கில் இருபது மாநிலங்களில் ரூபாய் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து கோடி கடன் வழங் கடன் வாங்க மத்திய அரசு செவ்வாய்க்கிழமை அனுமதி அளித்தது. அடுத்ததாக காற்றின் தன்மையை மேம்படுத்த மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இதற்கென பிரத்யேகமாக ஐம்பது குழுக்களை நியமிக்கவிருக்கிறது. இன்றைய தினங்களில் அடிக்கடி காசு காற்று மாசுபாடு பற்றியும் அதை கட்டுப்படுத்துறதுக்கான நிறைய நடப்பு நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தேசிய நிகழ்வுகள், ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பதற்காக அர்ப்பணிப்புள்ள நாடுகளில் பட்டியலில் இந்தியா நூற்றி இருபத்தி ஒன்பதாவது இடத்தை பெற்றுள்ளது. அதாவது C R I index commitment to reducing inequality, இதில் இந்தியாவோட இடம் நூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்தது ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கிற்கான தேசிய ஊரக வாழ்வார வாழ்வாதார திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐநூற்றி இருபது கோடி சிறப்பு தொகுப்புக்கு இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர் பதினான்கு அன்று மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்ததாக அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபது அன்று ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் பிரதமர் மோடி ரூபாய் எழுபத்தி ஐந்து மதிப்புள்ள நினைவுள்ள நாணயத்தை வெளியிட வெளியிட உள்ளார். அடுத்தது ஆயுஷ் திட்டத்தின் கீழ் சென்னையில் மண்டல மூல மருந்து க களஞ்சியத்தை மத்திய ஆயுஷ் அமைச்சர் ஸ்ரீபத் யெசோ நாயக் தொடங்கி வைத்தார். மத்திய ஆயுஷ் அமைச்சர் ஸ்ரீபத் யெசோ நாயக். அடுத்தது ஹரியானா மாநில அரசு மாநிலத்தில் நீர் தரத்தை சோதிக்க லேப் ஆன் வீல்ஸை அறிமுகப்படுத்தியுள்ளது. லேப் ஆன் வீல்ஸை அறிமுகப்படுத்திய மாநிலம் எதுன்னா ஹரியானா. எதற்காக அப்படின்னா நீரோட தரத்தை சோதிக்கிறதுக்காக. அடுத்ததாக இ சஞ்சீவனி தொலைதூர மருத்துவ சேவையை பயன்படுத்துவதில் நாட்டிலேயே தமிழகம் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொலைதூர ஆலோசனைகளும், அது இந் தமிழ்நாட்டுக்கு அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தொலைதூர ஆலோசனைகளும் இ சஞ்சீவனி தளத்தின் மூலம் நடைபெற்றுள்ளது. அடுத்ததாக நடப்பாண்டில் இந்திய பொருளாதாரம் பத்து புள்ளி மூன்று சதவீத பின்னடைவை சந்திக்கும் என சர்வதேச நிதியம் ஐஎம்எஃப் தெரிவித்துள்ளது. பன்னாட்டு செலாவணி நிதியத்தின் நிர்வாக இயக்குனர் கிறிஸ்டலினோ ஜார்ஜீவா. பன்னாட்டு செலாவணி நிதியத்தின் நிர்வாக இயக்குனர் கிறிஸ்டலினோ ஜார்ஜீவா. அடுத்தது உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலத்தின் பதினோரு மாநிலங்களவை உறுப்பினர் இடங்களுக்கான தேர்தல் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. ஹரியானாவில் முப்பது சமஸ்கிருத ஆரம்ப பள்ளிகள் மற்றும் ஒரு சமஸ்கிருத உயர்நிலைப் பள்ளி திறக்க மாநில தொல்பொருள் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை புதன்கிழமை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அடுத்ததாக மத்திய பிரதேசத்தில் உள்ள அறுபத்தி நான்கு சிறுநகரங்களில் நகர்ப்புற சேவைகளை மேம்படுத்த இந்தியா மற்றும் ஆசிய வளர்ச்சி வங்கிக்கு இடையே இருநூத்தி எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆசிய வளர்ச்சி வங்கியின் இந்தியாவுக்கான இயக்குனர் டகியோ கொனிஷி. ஆசிய வளர்ச்சி வங்கியின் இந்தியாவுக்கான இயக்குனர் டகியோ கொனிஷி.
அடுத்ததாக வர்த்தகம், முதலீடு மற்றும் ஒத்துழைப்புக்கான இந்தியா மெக்சிகோ இருதரப்பு உயர்மட்ட குழுவின் ஐந்தாவது கூட்டம் காணொலி மூலம் நடைபெற்றது. வர்த்தகம், முதலீடு மற்றும் ஒத்துழைப்புக்கான இந்தியா மெக்சிகோ இருதரப்பு உயர்மட்ட குழுவோட எத்தனாவது கூட்டம்னா இது ஐந்தாவது கூட்டம். அடுத்ததாக மத்திய சட்ட அமைச்சரும் நீதித்துறை அமைச்சருமான ஸ்ரீ ரவிசங்கர் பிரசாத் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் நீதி அமைச்சர்களின் ஏழாவது கூட்டத்தை அக்டோபர் பதினாறு அன்று நடத்த உள்ளார். மத்திய சட்ட அமைச்சரும் நீதி அமைச்சருமான ஸ்ரீ ரவிசங்கர் பிரசாத். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஸ்டார்ஸ் திட்டத்தை செயல்படுத்த உலக வங்கியின் ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி உதவிக்கு ஒப்புதல் அளித்தது. இந்தியா நார்வே கூட்டு ஆணையத்தின் ஆறாவது அமர்வு அக்டோபர் பதிமூணு அன்று நடைபெற்றது. அடுத்ததாக புகழ்பெற்ற குச்சிப்புடி நடன கலைஞர் அறுபத்தி நான்கு வயதான சோபா நாயுடு அவர்கள் புதன்கிழமை அன்று காலமானார். அடுத்ததாக பார்க்க போகிறது தமிழக நிகழ்வுகள். ஜிஎஸ்டி வருவாய் இழப்பை ஈடுகட்ட தமிழக அரசுக்கு வெளிச்சந்தையில் ரூபாய் தொ ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு கோடி வாங்கிக் கொள்ள மத்திய நிதி அமைச்சகம் அனுமதி அமைத்துள்ளது. தமிழக தலைமை செயலாளர் சண்முகத்தின் பதவிக்காலம் அக்டோபர் மாத இறுதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டிப்பதா, அதாவது இரு இரண்டாய இரண்டு இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கலாம் அப்படின்னு பதவிக்காலத்தை நீட்டித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இத்தோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் நிறைவடையுது. இது போல் தினசரி நடப்பு நிகழ்வுகளை பார்க்க மறக்காம எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.